வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. தொடர்பாக ரேஷன் கடை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என்ன கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள் என்பது குறித்து நமது சேலம் செய்தியாளர் ரியாசிடம் கேட்கலாம். ரியாஸ், தற்போது உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கக்கூடிய சூழல்ல தற்போது இந்த பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்கப்படுகிறதா, இல்லை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறதா?
கிறிஸ்டோபர், தமிழகம் முழுவதும் தமிழக மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் தமிழக முதல்வர் அதாவது ரேஷன் கடை கார்டு வைத்தவர்களுக்கு 1000 ரூபாய் ரொக்கப்பணமும் அதே போல பொங்கல் சிறப்பு தொகுப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 1572 நியாய விலை கடைகளில் இந்த பொருட்கள் இரண்டு நாட்களாக வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த நீதிமன்ற உத்தரவு கிடைத்த பிறகு தற்போது தொடர்ந்து இந்த பொருட்களானது வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இங்கு பொறுத்த வரைக்கும் நான் இப்போ இருக்கிறது சேலம், அதாவது சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்துள்ள இந்த சந்தைப்பேட்டைங்கிற இடத்துக்கு நியாய விலை கடை. இந்த நியாய விலை கடையை பொறுத்த வரைக்கும் இங்கு இருக்கிற அதாவது எந்த ஒரு உத்தரவும் இன்னும் கிடைக்கப்படவில்லை, அதாவது முழுமையான கிடைக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இங்கு இருக்கிற பொதுமக்களுக்கு இந்த நியாய விலை கடையின் மூலமாக அரசு அறிவித்த இந்த 1000 ரூபாய் பணமும் அதே போல பொங்கல் தொகுப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று பொறுத்த வரைக்கும் அதாவது கோவையைச் சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலருடன் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த பணத்தை அதாவது அரசினுடைய வேறு திட்டங்களுக்கு செலவு செய்யலாம், அதே போல் பல்வேறு உத்தரவுகளை வந்து தெரிவித்திருந்தாங்க. அதே போல இங்கு இந்த உத்தரவை பொறுத்த வரைக்கும் அதாவது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வழக்கமாக அதாவது கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ், அதாவது அனைத்து ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் வாங்கக்கூடிய மக்களுக்கு இந்த பொருட்கள் வந்து தொடர்ந்து வழங்கப்படும் தெரிவித்திருக்காங்க. அதே போல முகவரிக்காக அதாவது தங்களுடைய அடையாள அட்டைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ரேஷன் அட்டைகளில் இந்த பொருள் 1000 ரூபாய் பணம் வந்து வழங்கக்கூடாதுங்கிற உத்தரவு வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையை பொறுத்த வரைக்கும் இங்கு ரேஷன் கடை ஊழியர்களுக்கு எந்த விதமான உத்தரவும் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இங்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொருட்களானது வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. தற்போது இங்கு இருக்கிற ரேஷன் கடை ஊழியர்களிடம் நாம வந்து கேட்போம். சார் வணக்கம் சார். தற்போது நீதிமன்றத்தில் இருந்து ஒரு உத்தரவு கிடைச்சிருக்கு, அந்த உத்தரவு இங்கே தான் இங்கே வந்திருக்கா?
இதுவரைக்கும் எந்த கம்யூனிகேஷன் வரலைங்க. நீங்கள் சொல்கிறதா எனக்கு ஃபஸ்ட்டாக தெரியுது நியூஸ். நீங்கள் சொல்கிற நியூஸ் தான் எனக்கு தெரியுது.
இப்போ எந்தெந்த அட்டைதாரர்களுக்கு இந்த பொருட்கள்லாம் வழங்கிட்டு இருக்கீங்க இப்போ நீங்கள்?
அரசு அறிவித்தபடி எல்லா அட்டைதாரர்களும் குடும்ப அட்டைதாரர்களும் வழங்கிட்டு இருக்கோம். அரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, 20 கிராம் முந்திரி, 20 கிராம் திராட்சை, 5 கிராம் ஏலக்காய், கரும்பு 2 அடி துண்டு, 1000 ரூபாய் ரொக்கம்.
கிறிஸ்டோபர், அதாவது இங்கே நியாய விலை கடைகளை பொறுத்த வரைக்கும் இதுக்கான உத்தரவு இன்னும் இதுவரையும் கிடைக்கப்படவில்லை.
ஏன் சார்
தொடர்ச்சியாக இந்த மக்கள் நம்மளே இணைஞ்சிருக்காங்க. சார் நீங்க சொல்லுங்க, குறிப்பா இப்போ இந்த பொங்கல் பொருட்கள் பரிசு பொருட்கள் வந்து வாங்க வந்திருக்கீங்க.
இதுக்கு மேலே அந்த இதை நிறுத்தலைங்கன்னா? ஆமாம்
குறிப்பா வெள்ளை அட்டை வைத்தவர்களுக்கு அந்த ஒயிட் கார்டு அட்ரஸ் ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா, அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் பணம் வழங்கக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிக்கிற தகவல் இருக்கு.
ஆமாம், சர்க்கரைங்களுக்கு மட்டும். ஆ இப்போ தான், அதாவது இது வந்து நேற்றே ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தாரு.
இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இன்றைக்கி தான் வந்து இப்போ தான் அது வந்து உத்தரவு ஆயிருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் பேர் வாங்கிட்டாங்க. இதுக்கு மேலே இதை நிறுத்தினா வாங்கினவங்களுக்கும் வாங்காதவங்களுக்கும் போராட்டம் அதிகமாக நடக்கும். இது தேவையில்லாத உத்தரவு.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வாங்கிட்டாங்க. சக்கரை கார்டு வச்சுருக்கிறீங்க நிறையா பேர் வாங்கிட்டாங்க. காலையிலேருந்து 10, அதாவது கிட்டத்தட்ட 8:30க்கே ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து கொடுக்காம விட்டாங்கன்னா மக்கள் வந்து போராட்டத்துக்கு தான் ஆரம்பிப்பாங்க, கலவரம் நடக்கும்.
சார், இது வந்து அந்த வெள்ளை அட்டை வச்சிருக்காங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் அந்த உத்தரவுன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆமாம் சார், இப்போ வெள்ளாட்டை வந்து இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் 2 பேர் இருக்கிறாங்க. வெள்ளாட்டை வந்து காலையில் வாங்கிட்டாங்க. நான் சாயந்தரம் வாங்க வரேன்னா எனக்கு இல்லைன்னா நான் போராட்டம் நடத்துவேனா இல்லையா?
இங்க இருக்கிற மக்களுடைய கருத்துக்களும் கேட்டிருப்பீங்க. இங்க பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த அதிகாரி இங்க இருக்கிற ஊழியர்களுக்கு எந்த விதமான உத்தரவும் வழங்க இன்னும் கிடைக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இங்க பொருட்களானது வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. சார், நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன அட்டைதாரராக வந்திருக்கீங்க நீங்க இப்போ?
பச்சை கார்டு வச்சுருக்கேன்.
இந்த ஒயிட் கார்டு ஹோல்டர்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த பொருட்கள் தரக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு வந்திருக்கதா சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஒயிட் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு கொடுத்தாலும் ஒன்று தான், கொடுக்காட்டி ஒன்று தான். அவங்கள்ட்ட தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கும். இங்கே வந்து நிற்கணும் அவசியமே அவங்களுக்கு இருக்காது. அதனால் அந்த ரூல் எதுக்குன்னே தெரியலை. ஒயிட் கார்டு ஹோல்டர் கண்டிப்பாக இங்கே வந்து நிற்க மாட்டாங்க. க்ரீன் கார்டு ஹோல்டர்ஸ் மட்டும் தான் வந்து நிற்பாங்க. இவ்வளோ க்யூ இருக்குது, அவங்கள்ட்ட அதிகமாக பணம் இருக்கும், கண்டிப்பாக வந்து நிற்க மாட்டாங்க.
கிறிஸ்டபர், இது இந்த கடை பொறுத்த வரைக்கும் ஓமலூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பல்வேறு பகுதி மக்கள் அதாவது பொங்கல் பரிசு அரசு அறிவித்த இந்த பொங்கல் பரிசுகளை வாங்குவதற்காக இங்கு அதாவது வாங்குவதற்கு வந்திருக்காங்க. இவர்கள் அதாவது சர்க்கரை கார்டுகள் சொல்றாங்க, குறிப்பாக கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ் இவங்க எல்லாருமே வந்து இந்த கார்டுகள் மூலமாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கிற ஊழியர்களுக்கும் எந்த விதமான நீதிமன்றத்துடைய உத்தரவு இது வரைக்கும் வராதால, அதிகாரிகளுக்கும் இங்க இருக்கும் எந்த உத்தரவும் வராதால தொடர்ச்சியாக அனைவருக்குமே இந்த பொருட்களானது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு.